கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா.இரா.நடராசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 13. வெள்ளையன் கட்டையன் என இரண்டு நாய்க்குட்டிகள் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வகுப்புல ஒன்னா தான் படிச்சுட்டு இருந்தாங்க. வெள்ளையன் பொமரியன் வாகை சடை நாய், கட்டையன் நாட்டு ரகம். ஆனா ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ஒன்னா படிச்சு ஒன்னா விளையாடி ஒன்னாவே பள்ளிக்கூடத்துக்கும் வந்து போவாங்க. அவங்க கிட்ட ஒரே ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. அவங்களுக்கு பன்னிக்குட்டி கருப்பனை சுத்தமா பிடிக்காது. அவன் கூட சேரவே மாட்டாங்க. அவனோட பேச மாட்டாங்க, அவனோட விளையாட மாட்டாங்க. போடா கருப்பு கருப்பு அப்படின்னு கேலியும் பண்ணுவாங்க. கருப்பன் பன்னிக்கு மனம் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா கண்டுக்காத மாதிரி போயிடும். கருப்பன் பன்றி நல்லா படிக்கும், மற்றவங்களுக்கு விழுந்து விழுந்து உதவி செய்யும். போடா கருப்பான்னு யாரு சொன்னாலும் கோவப்படாது. பயங்கரமா மழை பெஞ்சு பள்ளிக்கூடம்லாம் லீவ் விட்டாங்கல்ல, அப்போ ஒரு நாள் கட்டைய நாயும் வெள்ளைய நாயும் நடு ரோட்ல விளையாண்டுட்டு இருந்தாங்க. நடு ரோட்ல விளையாடலாமா? அது ஆபத்து தானே. விதவிதமான வாகனங்கள் விதவிதமான வேகத்துல போகும் சாலையில நம்ம விளையாடினா என்ன ஆகும்? போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகும், வாகனம் மோதி விபத்து ஏற்படும். அதனால சாலையிலெல்லாம் விளையாடவே கூடாது. ஆனா அந்த வெள்ளைய நாய்க்கும் கட்டைய நாய்க்கும் அது சுத்தமா தெரியல. தெரிஞ்சும் லீவ் விட்டனால தலைக்கால் புரியல. பெரிய லாரி வந்தது, வேகமா ஒரு கார் வந்துச்சு, மாட்டு வண்டி ஜல் ஜல்னு வந்துச்சு, பாம் பாம் அப்படின்னு சத்தம் போட்டுட்டே பஸ்ஸெல்லாம் கூட வந்துச்சு. சந்து பொந்துல புகுந்து ஆட்டோக்கள் கூட நிறைய வந்துச்சு. மோட்டார் பைக்கு, ஸ்கூட்டர், சைக்கிள், கார்னு என்னென்னமோ வந்துச்சு. வெள்ளையனும் கட்டையனும் ஏதோ ஒரு வண்டி மோதி அரண்டு போய் சாலையோட ஓரமா இருந்த சேத்து குழியில போய் பொத்துன்னு விழுந்தாங்க. அது ஒரு பெரிய குழி, அது முழுக்க சேறு. பாவம் வெள்ளையனும் கட்டையனும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவங்களால வெளியவே வர முடியல. அடுத்த மழையும் வர தொடங்கிச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அப்போ எங்க இருந்தோ கருப்பன் பன்னி ஓடி வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் தத்தளிப்பதை பார்த்து உடனே குழியில தானும் குதிச்சுது. அடியில இருந்து நெட்டி தள்ளி ரெண்டு பேரையும் காப்பாத்திச்சு. காப்பாத்திட்டு என்ன பண்ணுச்சு தெரியுமா? 108 நம்பருக்கு ஃபோன் பண்ணுச்சு. உடனே ஆம்புலன்ஸ் வந்துச்சு. மருத்துவமனைக்கு வெள்ளையனும் கட்டையனும் கூட்டிட்டு போனாங்க. அங்க மருத்துவர்கள் காயத்தை எல்லாத்தையும் சரி பண்ணாங்க. கருப்பன் பண்ணிய எல்லாரும் பாராட்டினாங்க. வெள்ளையனும் கட்டையனும் கூட மனம் திருந்திட்டாங்க.
ஒருத்தர் கருப்பா, குள்ளமா, குண்டா அதெல்லாம் வச்சு வர்றதில்ல நட்பு. உண்மையான நட்பு ஆபத்துல உதவும். அன்று முதல் வெள்ளையன், கட்டையன், கருப்பன் மூவரும் நண்பர்களானார்கள். கதைடாஸ்கோப்பிடம் கதை சொல்லு. இந்த கதைக்கு எழுந்து நின்று எல்லாரும் கைத்தட்டினாங்க. பெரும்பாலும் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு கதை கிடைச்ச அடையாளம் புரிஞ்சு போச்சு. மீதம் இருந்தது மாசானம் யானை, முல்லா கரடி, பரிதாபமான வாலறந்த பெரிய பவானி எலி, சிங்கம் சிங்காரம் இவங்கெல்லாம் தான். அடுத்தது யாருன்னு செல்வி பாப்பா யோசிக்கும் போதே நீங்கள் இடம்பெற்ற வேறொரு பிரபல கதையை சொல்லப்போவது யாரு? அடுத்தது கதைடாஸ்கோப் கேட்டது. கதைடாஸ்கோப்பிற்கே கதை கேட்கும் ஆர்வம் வந்துடுச்சு. பூமாக்கா சிரிச்சுட்டே சொன்னாங்க, நான் சொல்றேன். ஆஹா, மாசான யானையா அது? யானை வரும் பிரபல கதை. தினமும் ஆத்துல குளிச்சு கோவிலுக்கு திரும்பிய யானைய ஊசியால குத்திய தையல்காரர் கடையில சேறு எடுத்து வந்து அடிச்சு அமைதியா தன்னோட கோபத்தை அது தீர்த்து கொண்ட கதை. Very good. யானை சொல்ற யானைகள் சங்கம் கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.